ஆண்டவர் அவனுக்கு முன்பாக அப்படியே கடந்து போகும்போது மோசே தன்னை பார்க்கும்படி கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக நமக்கு முன்னே கடந்து போகிற கர்த்தருடைய முதல் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, தேவன் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகும்போது உங்கள் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நான் தீர்க்க தரிசனமான இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். உங்களுடைய விருப்பம் ஒருவேளை ரொம்ப கடினமானதா இருக்கலாம். உங்களுடைய விருப்பங்களை யாருமே நிறைவேற்றுவதற்கு முன் வராதவர்களாய் இருக்கலாம். நீ ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய முடியுமா? அதெல்லாம் நடக்குமா? முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுறது போல நீ ஆசைப்படுற. அப்போ உங்களுடைய விருப்பங்கள் நிறைய பேருடைய பார்வைக்கு அற்பமாய் தெரியலாம். நீ இதெல்லாம் பண்ண மாட்ட, நீ இதெல்லாம் வாங்க மாட்ட, நீ இதெல்லாம் செய்ய மாட்ட, நீ இதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நமக்கு முன்னே கடந்து போகிற ஆண்டவர் நமக்கு செய்கிற பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, நான் நம்புறேன், இயேசு நம்முடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு ஆக கடவது. உங்க பிள்ளையை குறித்து உங்களுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர். ஆமேன் சொல்லுங்கள். உங்க பிள்ளையை குறித்து நீங்கள் என்ன விருப்பப்படுகிறீர்களோ, இன்றைக்கு ஏருக்கு மாறாய் நடந்தாலும் ஏட்டிக்கு பூட்டியா நடந்தாலும் நான் நம்புறேன், கர்த்தரிடத்துல விசுவாசிங்க, இந்த வாக்கு தத்தத்தை நம்புங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்னே கடந்து போவீரானால் நாங்கள் விருப்பப்படுகிறதை, நாங்கள் விரும்புகிறதை எனக்காக செய்கிற கர்த்தர். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி இந்த மாதம் மோசே கர்த்தருடைய மகிமையை கண்டது போல நாமும் கண்டிப்பாக அவருடைய மகிமையை காண்போம். சத்தமாய் ஆமே. நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், என் தேவன் என்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிற கர்த்தர். பேதுரு ஆண்டவர் செங்கடலே நடந்து வரும்போது பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீரே ஆனால் நானு நடந்து வரட்டுமா அப்படின்னா விருப்பம். அங்க இருக்கிற அத்தனை பேரும் அவனை கிண்டல் பண்ணி இருப்பாங்க. உனக்கு ஆசைக்கு ஒரு அளவே இல்லையா? அவர் கர்த்தர், அவர் வருவாரு, நீ சாதாரணமான மனுஷன், நீ எல்லாம் நடக்க முடியுமா? அதெல்லாம் கனவுல கூட நினைக்கலாமா? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்னு எல்லாம் கூட சொல்லி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் அவனுடைய விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றினார்.
ஆண்டவர் சொல்றார், நீ நடந்து வா அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் நம்புறேன், இந்த மாதம் ஆண்டவர் இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் கடந்து போகும்போது என் விருப்பங்கள் என் ஆசைகள் நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா.